GENIUS TAMILAA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா யூபிஐ சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்மைல் பே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. யார் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெடரல் பேங்க் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல A to Z வந்து பார்க்க போறோம். அது என்ன ஸ்மைல் பே அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு பணத்தை அனுப்புறதுனாலும் சரி வாங்குறதுனாலும் சரி நிறைய விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து IFSC code வந்து போட்டிருப்போம், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து போட்டிருப்போம். ரெண்டாவது என்ன பண்ணிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அடுத்து UPI ID கொடுத்துருப்போம். அதெல்லாம் மாறி இப்போ வந்து ஸ்கேனர் அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு. QR கோடை யூஸ் பண்ணி நம்ம வந்து பணத்தை அனுப்ப முடியும், வாங்க முடியும். ஓகே, இது என்ன ஸ்மைல் பே அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட முகத்தை SCAN பண்ணி உங்க அக்கௌண்ட் வந்து பணத்தை வந்து நீங்க அனுப்பவும் செய்யலாம் வாங்கவும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனை வந்து இது ஃபெடரல் பேங்க் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் வந்து இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆகஸ்ட் 29 இதை பத்தி வந்து ஆகஸ்ட் 29 இப்போ முடிஞ்ச டேட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 29 இதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து எங்க கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சீனால வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கொண்டு வரல, அலிபாபா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலிபாபா பத்தி உங்களுக்கு அலிபாபா இதை பத்தி உங்களுக்கு தெரியும் குரூப். அது வந்து யார் வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்மா. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ரெகக்னைசேஷன் அப்படிங்கிற பே பண்ற ஆப்ஷனை வந்து சீனால வந்து கொண்டு வந்திருக்காரு. அது இப்போ வந்து ட்ரெண்டிங்ல வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலையும் இந்த ஆப்ஷன் வந்து வந்துருச்சு. பட் ஃபெடரல் பேங்க்ல இந்த ஒரு ஆப்ஷனுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருந்தா மட்டும்தான் இதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க யாருக்காவது அமௌண்ட் பே பண்ண போறீங்க அப்படின்னா அவரும் ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருந்தா மட்டும்தான் அமௌண்ட் வந்து பே பண்ண முடியும். அதாவது ஒண்ணுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்க வந்து ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அவர் வந்து உங்க முகத்தை SCAN பண்ணி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க முகத்தை SCAN பண்ணி அவர் வந்து பின் போட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வர ஓடிபி, உங்க செல்லுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அவர் போட்டு அவர் வந்து ஈஸியா வந்து உங்க அக்கௌண்ட் வந்து பணத்தை எடுத்துக்கலாம். இது வந்து எந்த மாதிரி இதாகுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற ஃபேஸையும் நீங்க அதுல அப்லோட் பண்ண அந்த ஆப் வந்து பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெட் மெர்ச்சன்ட் அப்படிங்கிற ஒரு ஆப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆப்பை கூட நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டரா இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணி பாருங்க. பட் அதுக்கு வந்து நீங்க வந்து உங்களை யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஆள் வந்து தேவைப்படும். ஏன்னா நீங்க ஒருத்தருக்கு அனுப்ப போறீங்க அப்படின்னா அவரும் ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருக்கணும். ஓகே, நீங்க வந்து ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இதுக்கு ஏற்ற வேண்டிய ஆப் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெட் மெர்ச்சன்ட் அப்படிங்கிற ஒரு ஆப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபெடரல் பேங்க் நாங்க வந்து இதை படிப்படியா எல்லா இதுக்கும் வந்து கொடுக்க போறோம், ஜிபே, போன்பே அந்த மாதிரியான இதுக்கு வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கூடிய சீக்கிரத்துல நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இது வந்து லான்ச் ஆயிருச்சு. இதை யூஸ் பண்றவங்க கண்டிப்பா வந்து ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருக்கணும். அக்செப்ட் பண்றவங்களும் ஃபெடரல் பேங்க் ஹோல்டரா இருந்தா மட்டும்தான் இது வந்து முடியும்.
இதை பற்றி ஆர்பிஐ நிறைய இதெல்லாம் பேசிட்டு இதை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து லான்ச் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படின்னா வந்து சொல்லக்கூடாது, அவங்க வந்து ஆல்ரெடி லான்ச் பண்ணிட்டாங்க. இதை வந்து இன்னும் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரிலையன்ஸோட இது வந்து ஜாயின் பண்ணி, அதாவது வேர்ல்டு ஃபோரா இல்லை ஜிபே, போன்பே அந்த மாதிரியான அப்ளிகேஷனையும் இதை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வரதுக்கு ஐடியா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்தா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இதை வந்து ரியலா பண்ணி பார்த்தா தான் எந்த மாதிரி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது வந்து தெரியும். பட் இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போதைக்கு நம்ம முகத்தை SCAN பண்ணி அமௌண்ட் இது பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் போக போக யூபிஐ பின் மாதிரியும் இதுல வந்து கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத இதை யூஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். இது எனக்கும் தெரியாது. ஏன்னா என்கிட்டயும் ஃபெடரல் பேங்க் அக்கௌண்ட் வந்து கிடையாது. இருந்தா நான் வந்து யூஸ் பண்ணா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவா போடுறேன். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ண. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு GK மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணிடுவோம். என்ன GK அப்படின்னு பார்த்தோம்னா பிளாக் மில்க். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருப்பு. ஓகேவா, கருப்பு நிறத்துல பால் தர ஒரு விலங்கு உங்களுக்கு தெரியுமா? அதாவது உலகம் முழுக்க ஒரே ஒரு விலங்கு தான் இருக்கு. இந்த விலங்கால மட்டும்தான் கருப்பு நிறத்துல பால் தர முடியும். அந்த விலங்கு எது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி அது என்ன விலங்கு அப்படிங்கிறத அனிமல்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.